அதே போல் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான மன அழுத்தங்கள், மன பாரங்கள் இதாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். அதனால என்னன்னா உங்களுக்கு முடி உதிர்வு வந்து அதிகமாக இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் அந்த மனக்கவலை, மனபாரத்துலேருந்து நீங்கள் விடுபட்டால் உங்களுக்கு அந்த முடி உதிர்வு இல்லாமல் ஆகும். சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது, வேலைகள் செய்யும்போது, அப்புறம் நீங்கள் குளிச்சதுக்கு முன்னாலேயும், ஓகேவா, குளிச்சதுக்கு முன்னால் வாரத்துக்கு நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது உடல் சூடும் தணியும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி உதிர்வும் உங்களுக்கு கம்மியாகும். அதே போல் நீங்கள் வெளியே நடக்கும்போது நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் நடக்கும்போது உங்கள் குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. அதே போல் முடி வெடிப்பு, ஓகேங்களா, இந்த முடியோட வெடிப்பு இருக்கும். அந்த முடியோட வெடிப்புலேருந்து நீங்கள் மீறலாம். முடியும் நல்லா ஷைனிங் அடிக்கும், முடியோட அடர்த்தியும் நார்மலாக மெயின்டெனன்ஸ் ஆகும். சரிங்களா? இது இல்லாமல் செம்பருத்தி எடுத்து அதை நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சி அதையும் நம்ம போட்டு வர உங்களுக்கு சீயக்காய், ஓகேங்களா, சீயக்காய் காயை நீங்கள் அரைச்சி அதை நீங்கள் போட்டு வர உங்களுக்கு முடியோட ஸ்டிஃப்னஸ் உங்களுக்கு அதிகரிக்கும். அது இல்லாமல் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து நீங்கள் அரைச்சி அதை நீங்கள் தலை தேய்க்கும் போது முடியோட ஸ்டிஃப்னஸ் அதிகரிக்கும். அதே போல் முடி உதிர்வை கம்மி பண்ணும். இது பொடுகுன்ற பிரச்சனை கூட.